நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற எல்லா வண்டியுமே கம்மி பிரைஸ் தான். வெறும் அறுபதாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல ஒரு எயிட் ஹண்ட்ரட் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா வந்திருக்கு. பொலேரோ வேணும் செவன் சீட்ல அப்படின்னு தேடுறவங்களுக்கு இந்த வண்டி சூப்பரான சாய்ஸா இருக்கும். ஆஃபர் பிரைஸ்ல இந்த வண்டியை கொடுக்க போறேன். நம்மள டீ சரண்டர் அந்த மாதிரிலாம் கிடையாது, பக்கா ஓன் போர்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் கரெக்டாக கவின் கார்ஸாக வந்து வந்திருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப நாள்லாம் இல்லைங்க, எடுத்து கொஞ்ச நாள் ஆகுது. அடுத்த அப்டேட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாப்புல. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது கரெக்டாக தென்காசியில இருந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ஹைவேஸ் ரோட் மேலே தான், கடையம் பக்கம், அதாவது கிழமாதபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம kavin cars வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கவின் கார்ஸ்ல தான் இன்னைக்கு எல்லாமே லோ பட்ஜெட்ல நிறைய வண்டிகள் வந்து பார்க்க போறோம். அதுவும் செவன் சீட்டர்ல நிறைய பேர் விரும்பக்கூடிய மஹிந்திரா ஸ்கார்பியோ இன்னைக்கு அப்டேட்ல வந்து வந்திருக்கு. அண்ட் டொயோட்டோ குவாலிஸ் இருக்கு, மஹிந்திரா பொலேரோ இருக்கு, வேகனார் லோ பட்ஜெட்ல இருக்கு. இந்த மாதிரி எல்லா வண்டிகளுமே இருக்கு. இதை பத்தி தான் ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். இப்போ ஆல்ரெடி என்னென்ன வண்டிலாம் இருந்துன்னு சொல்லிட்டு புது வண்டியை நம்ம தனியாக எடுத்து பார்ப்போம். அண்ட் இப்போ லைட்டாக ஓல்டு ஸ்டாக் எல்லாத்தையும் லைட்டாக கவர் பண்ணிட்டு லைட்டாக டச் பண்ணுவோம். ரேட் எல்லாம் கம்மி பண்ணியிருக்காங்க, என்ன ப்ரைஸ் எல்லா டீட்டெயில்ஸையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டாக லைனில் நம்ம பார்க்குற வண்டி மாருதி சுசுகி வேகனார் வந்து பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் ரீஎஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் இன்னும் பத்து மாதம் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும் சொல்கிறாங்க. அலாய்வில் எல்லாம் வர டைப், எக்ஸ்ட்ரா அலாய்வெல்லாம் போட்டு வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கும். ஸோ இந்த வண்டி வந்து புது வரவு, நம்ம இதை வந்து தனியாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்து மஹிந்திரா ஸ்கார்பியோவும் புது வரவு தான், இதையும் நம்ம வந்து தனியாக ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறோம். அண்ட் லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி, வெறும் அறுபதாயிரம் ரூபா பட்ஜெட்டில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். இந்த வண்டியை பற்றியும் நம்ம வந்து ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து குவாலிஸ். இந்த குவாலிஸோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, வண்டி ஃப்ரண்ட் பம்பர்லாம் போட்டு வண்டி டாப் கேரியர்லாம் வச்சு ரெடி டு டிரைவ் கண்டிஷனில் ரொம்ப யூசேஜில் நல்ல ஒரு கண்டிஷனில் வந்து கொடுத்துருக்காப்புல. உள்ளெல்லாம் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ்லாம் வேற மாதிரி இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு வந்து எஃப்சி வந்து லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு கொடுத்துடலாம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் நீங்கள் தேடி பாருங்க. இது ஆல்ரெடி நம்ம வந்து ஹெவியாக போட்ட வண்டி இப்போ ரொம்ப கம்மி பண்ணி சொல்லியிருக்காங்க. வந்தால் கண்டிப்பாக இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ், அதாவது பெரிய அளவில் இருக்காது, சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்த வண்டி பொலேரோ. ஸோ இதை வந்து நம்ம அப்டேட்ல வந்து ஃபுல் வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு டிசைர் வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் மாருதி சுசுகி டிசைர், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டி ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வந்து கொடுக்க போறாப்ல. ஏற்கனவே நம்ம இந்த வண்டி நம்ம போட்டிருப்போம், போட்டிருக்கும்போது நம்ம கம்மி ரேட்டை வந்து கம்மி பண்ணல. இப்போ ரேட்டை வந்து கம்மி பண்ணி ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற எல்லா வண்டியுமே கம்மி ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் தான் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல, அதுவும் நேரில் வந்தால் குறைச்சி பேசி இருந்துக்கலாம். அடுத்த ஆஃபர் ப்ரைஸ்ல இந்த வண்டியை கொடுக்க போறேன். மாருதி சுசுகி வேகனார் இன்னைக்கு மார்க்கெட்ல எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல, சின்ன நெகோசியேஷன் இல்லை வந்தீங்க அப்படின்னா இது கரெக்டான ரேட்டாக இருக்கு. நீங்கள் மார்க்கெட்டில் சர்ச் பண்ணி பாருங்க, பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த வண்டியை கொடுக்குறா சொல்லியிருக்காங்க. இனிமேல் நம்ம வந்து புது வரவு எல்லாமே தனித்தனியாக பார்த்துடலாம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கவின் கார்ஸ்ல இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மஹிந்திரா ஸ்கார்பியோ. நிறைய பேர் கெத்தா வேணும்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி. அதுவும் கவின் கார்ஸ்ல எடுத்துட்டு வந்தா கண்டிப்பா ரேட் வைஸ் இன்னைக்கு கம்மியாக தான் வந்து கொடுக்க போறாப்ல. அதை விட வண்டி பாடி அவுட்லைன் தெளிவா இருக்கும், ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். வண்டி அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப தெளிவா இருக்கும். நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டிருக்காப்ல. வண்டியோட அவுட்லுக் அப்படியே லைவா வந்து பாருங்க. தேவையான இடங்கள குரோம் சீட் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு டாப் மாடல் பார்த்த லுக் வேணும் அப்படி ஸ்கார்பியோ தோரணே கம்பீரமா ஆகணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துடும். டிஎன் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. அவுட்லுக் ஆகட்டும், இன்டீரியர் ஆகட்டும், ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நாலு டயருமே அப்படிதான் இருக்கும். A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குரோம்ஸ் எல்லாமே அந்த இந்த டோர் ஹேண்டில் பிடிக்கிற இடத்துல கூட அந்த சில்வர் கலராக குரோம் செட் பண்ணியிருக்குது. லுக்கு சூப்பராக இருக்கு. இந்த சம்மர் சீசன்ல வெளியே எங்கேயோ வெக்கேஷன் போகணும்னு நினைக்கிறவங்க கெத்தா நமக்கு ஸ்கார்பியோ இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி ஏழா இருந்தா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி கரண்டா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல, முக்கியமா ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் மட்டும் கேட்கறாங்க. இந்த மூணு லட்சத்தி பத்தாயிரமும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா சின்ன அளவுல நெகோசியேஷன் பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு பட்ஜெட் கண்டிப்பா எல்லா வண்டியுமே இந்த மாதிரி கம்மி பிரைஸா தான் இருக்கும். டாடா இண்டிகா பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி லாஸ்ட் ஆடியோ பாத்தீங்கன்னா வள்ளியூர் ஆடியோல இருந்திருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. வண்டியில இன்சூரன்ஸ் மட்டும் தான் இல்ல, வண்டி பாடி அவுட்லைன்லாம் அவ்வளோ தெளிவா இருக்கும். நாலு டயருமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்கும். எப்படியுமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அபவ் வந்து சொல்லாங்க. ஒரு டீசல் வேரியன்ட் மைலேஜ் நல்லா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வண்டி தேடினீங்கன்னா உங்களுக்கு இந்த இண்டிகா வந்து ஒரு சூட்டபிளான வண்டியா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், அதுவும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி அப்படி பளபளன்னு இருக்கும், சில்வர் கலர்ல ஜம்முன்னு இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும், பவர் விண்டோ வராது. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். இன்டீரியர்லாம் ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டு நல்லா ஜம்முன்னு இருக்கும். இண்டிகா இவ்வளவு நீட்டா வச்சிருக்காங்களா அப்படின்னு ஒரு ஆச்சரியமா இருக்கும். வண்டியை வந்து பாருங்க, கண்டிப்பா அந்த வண்டி வந்து பிடிக்கும். வண்டிக்கு ரேட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல, பக்கா ஓன் போர்டு. முக்கியமா டீ சரண்டர் அந்த மாதிரிலாம் கிடையாது, பக்கா own board. So full life டேக்ஸோட வண்டி வந்து அவைலபிளா இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் நம்ம கவின் கார்ஸ், குயிக்காக கால் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி மாருதி எயிட் ஹண்ட்ரடு. அதுவும் நம்ம மார்த்தாண்டம் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, எயிட் ஹண்ட்ரட் இவ்வளோ குவாலிட்டியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். வண்டி பாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கும். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். வண்டி நாலு டயர் கண்டிஷனுமே பார்த்தீங்கன்னா நல்ல குட் கண்டிஷனில் இருக்கும். சரி, ஓட்டி படிக்கணும்பா ஒரு வண்டி கேட்டாலும் இந்த வண்டி நல்லா இருக்கும். இல்லை ஃபேமிலி யூஸ்க்கு வச்சுக்கிறேன்ப்பா அப்படின்னாலுமே இந்த வண்டி சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பெயிண்டிங் பார்வையாக இருக்கட்டும், எங்கேயும் அரிப்பு துரு அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்ல வண்டி, நல்லா நீட்டாக வச்சிருக்காங்க. அப்படியே பேக்ல இருந்து உள்ளெல்லாம் பாருங்க, பேக்ல இருந்து உள்ள வரைக்கும் பாருங்க. உள்ளெல்லாம் இன்டீரியர் நல்லாவே இருக்கும். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸ்கிராச்சஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் ஸ்கிராச்சஸ் இருக்குது. அது பெயிண்டிங் மற்றபடிலாம் பார்வை சூப்பராக இருக்கும். எங்கேயுமே உங்களுக்கு அதாவது அரிப்பு அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. உள்ளெல்லாம் பாருங்க, ஃப்ளோர் மேட்லாம் போட்டிருக்கும். ஃப்ரண்ட் சைடு வியூலாம் பாருங்க, நீட்டாக இருக்கும். சீட் கவர்ஸோட வியூலாம் பாருங்க, பேக் சைடு சீட் கவர்ஸோட ஃப்ரண்ட்ஸ்லாம் பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுக்கு, அதுவும் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரடுக்கு நம்ம கவின் கார்ஸ்ல சூப்பரான பட்ஜெட் என்ன கோட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல இப்போதைக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. நீங்க அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை டிஃபைன் பண்ணா நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்க்கு கண்டிப்பா நேரில் வந்தா இந்த வண்டி பிடிக்கலன்னே சொல்ல முடியும். அந்த மாதிரி வந்து குவாலிட்டியா இருக்கும். நீங்க நேரில் வந்து பார்த்தா அரிப்போ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வண்டியை வந்து பார்த்து யார் ஃபர்ஸ்ட் பார்க்குறவங்க கண்டிப்பா எயிட் ஹண்ட்ரட் ஓகேப்பா ஓட்டி பழகுற மாதிரி ஐடியா இருக்கு, நல்ல வண்டியா வேணும் அப்படின்னா இந்த வண்டியை கண்டிப்பா எடுத்துருவீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, பிடிச்சிருச்சுன்னா கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. செவன் சீட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி இன்னைக்கு அப்டேட்ல ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி நம்ம லைனப்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கவின் கார்ஸ்ல ஒரு சூப்பரான வண்டியா மஹிந்திரா பொலேரோ. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா பத்தாம் மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்க, கொடி போஸ்ட் பம்பர்லாம் போட்டு நல்லா கம்பீரமா இருக்கு. பொலேரோ வேணும் செவன் சீட்டில் அப்படின்னு தேடுறவங்களுக்கு இந்த வண்டி சூப்பரான சாய்ஸா இருக்கும். அண்ட் இந்த வண்டியில உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயர் தான். பேக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்து சொல்லலாம். பேக் சைடு லுக்லாம் பாருங்க, தெளிவா இருக்கும் வண்டி. பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் வரைக்கும் அப்படியே காமிப்பாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பேக்ல உங்களுக்கு வந்து பேபி சீட் வந்து வந்துருது. ஸோ மார்க்கெட்ல இது ஒரு சூப்பரான ப்ரைஸ், அதாவது கரெக்டான ப்ரைஸாக இருக்கும். நல்ல ப்ரைஸ் அப்படிலாம் கிடையாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான ப்ரைஸ் வந்து எப்போவுமே கவின் கார்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதனால தான் இவங்ககிட்ட வண்டி வர வர வந்து சேல் ஆகிரும். உள்ள எண்டெல்லாம் பாருங்க, A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ்லாம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே நியூ கண்டிஷனில் தான் போட்டிருக்காப்ல. ஸோ வெறும் ஏழு பேர் உட்காந்து ஏழு பேர் எட்டு பேர் உட்காந்து போகக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். அண்ட் முக்கியமாக வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா டிஏ இன்ஜின் இருக்காப்ல. இந்த வண்டிக்கான பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும். மூணு லட்சத்தி அறுபதாயிரம் தான் சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம கவின் கார்ஸினுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இருக்குது அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய லோ பட்ஜெட்டில் வண்டியோட வீடியோஸ் எல்லாமே தேவைப்படுது அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. மீண்டும் சூப்பரான தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.